முக்கியமான ஒரு அரசியல் கட்சி, நான் அந்த அரசியல் கட்சியை பேர் குறிப்பிட விரும்பவில்லை, எங்களுக்கு தெரியும், தமிழ் கட்சி உண்டு. ஒருவருடைய தலைமையில், தலைவற்ற தலைமையில் எல்லா பாராளுமன்றம் அள்ளி கொண்டு போய் ஜனாதிபதி முன்னிலையில் ஒரு பெரிய மகஜரை சமைப்பு, இதெல்லாம் நீங்கள் செய்யணும். அந்த செய்தி மிக முக்கியத்துவமான செய்தி மாதிரி பத்திரிகைகள் எல்லாம் பெரிய படத்தோடு பிரசுரித்தது. இவ்வளவு அனுபவம் இல்லாத அரசியல் சாணக்கியம் தெரியாதவர்களா தமிழ் மக்களுடைய தலைவர்கள் என்று கூட நான் என்ன கேட்டேன். அவர்கள் போய் என்னென்ன விஷயங்களை கேட்டார்களோ அந்த விஷயங்களால் தான் மஹிந்த ராஜபக்ச உயிர்த்தெழுந்து எழும்பி புது சக்தியோடு சிறுபான்மையினர் தாங்கள் இஷ்டப்படி அவர்களை ஆட்டி படைக்கப் போகின்றார்கள் என்றோடனே அதை ஒரு அளவுக்கு நம்புகின்ற மக்கள், இவர்கள் சொல்கிற மக்கள் நம்பலாம், சிங்கள தலைவர்கள் சொல்றது சிங்கள மக்கள் நம்பக்கூடாது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ராஜபக்ச அவர்கள் விழுந்திருந்தவர் எங்களுடைய ஆட்கள் தூக்கி வைத்திருக்கின்றார். எங்களுடைய தலைவர்கள் சிலருடைய பேச்சுக்கள் அவரை உஷாராக நிமிர்ந்து நிற்க வைத்திருக்கின்றது. இப்பொழுது நடக்கப் போகின்ற தேர்தலில் கண்ணை மூடிக்கொண்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் வெல்லக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்த மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் கூனி குறுவ வைத்த பெருமை சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்த சில தலைவருடையதாகும்.